வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது Revenue stamp வருவாய் முத்திரை வில்லை, Postal stamp அஞ்சலக வில்லை, Court stamp நீதிமன்ற வில்லை, இவைகள் எதெதற்காக பயன்படுத்தப்படுகிறது, அவசியம் இந்த வில்லைகள்லாம் ஒட்டியே ஆக வேண்டுமா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். அதுக்கடுத்தபடியாக அரசு அலுவலகங்களில் கொடுக்கப்படும் மனுக்களுக்கு நீதிமன்ற வில்லை ஒட்டப்பட வேண்டுமா, அது அவசியமானது தானா என்ற சந்தேகங்களுக்கான விடையை பார்க்கலாம் வாங்க. இதுதான் Revenue stamp வருவாய் முத்திரை வில்லை. இந்த முத்திரை வில்லை எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்ற விஷயங்களை பார்க்கலாம். வருவாய் முத்திரைகள் Revenue stamps அரசாங்க வரிகள் அல்லது கட்டணங்கள் செலுத்தப்பட்டதை குறிக்க பயன்படுத்தப்படும் ஒரு சிறிய காகித துண்டாகும். இவை பெரும்பாலும் ஆவணங்கள், ஒப்பந்தங்கள், ரசீதுகள் போன்றவற்றில் ஒட்டப்படுகின்றன. இந்திய முத்திரை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதின் கீழ் இவை அறிமுகப்படுத்தப்பட்டன. வருவாய் முத்திரைகள் எதற்கு பயன்படுத்தப்படுகின்றன? ஆவணங்கள், ஒப்பந்தங்கள், உறுதிமொழிகள், கடன் பத்திரங்கள் போன்றவற்றில் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரிகள் அல்லது கட்டணங்களை குறிக்க வருவாய் முத்திரைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ரசீதுகள் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல் பணம் செலுத்தியதற்கான ரசீதுகளில் வருவாய் முத்திரையை ஒட்டுவது கட்டாயமாகும். கடன் பத்திரங்கள் கடன்கள் வாங்கும்போது கடன் வாங்கியவர் எழுதி கொடுக்கும் உறுதிமொழியில் வருவாய் முத்திரையை ஒட்ட வேண்டும். புகையிலை, மதுபானம், போதைப்பொருள் இவை தொடர்பான வரிகள் மற்றும் கட்டணங்களை குறிக்க வருவாய் முத்திரைகள் பயன்படுத்தப்படுகின்றன. துப்பாக்கி பதிவு துப்பாக்கி பதிவு போன்ற விஷயங்களில் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை குறிக்க வருவாய் முத்திரைகள் பயன்படுத்தப்படுகின்றன. பிற வரிகள் மற்றும் கட்டணங்கள் பிற அரசாங்க வரிகள் மற்றும் கட்டணங்களை குறிக்கவும் வருவாய் முத்திரைகள் பயன்படுத்தப்படுகின்றன. முக்கிய குறிப்பு: வருவாய் முத்திரைகள் ஆவணங்களின் நம்பகத்தன்மையை அதிகரிக்கவும் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரிகளை முறையாக செலுத்தவும் உதவுகின்றன. இதற்கு அடுத்தபடியாக Postal stamp அஞ்சல் வில்லையை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இந்த அஞ்சல் வில்லைகளை பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய் என பல வகைகளில் இருக்குது. அதை பயன்படுத்தி தபால்கள் அனுப்பலாம். அது பற்றிய விவரங்களை பார்க்கலாம். அஞ்சல் வில்லை என்பது அஞ்சல் சேவையை பயன்படுத்த பணம் செலுத்தியதற்கான ஒரு அடையாளமாக கடிதங்கள் அல்லது பார்சல்களில் ஒட்டப்படும் ஒரு சிறிய காகித பத்திரம் அல்லது குறியீடாகும்.
அது ஒரு குறிப்பிட்ட தூரம் அல்லது சேவைக்கான கட்டணத்தை செலுத்தியதை குறிக்கிறது. அஞ்சல் வில்லைகள் பொதுவாக அஞ்சல் அலுவலகங்களிலிருந்து வாங்கப்படுகின்றன. மேலும் அவை பல்வேறு வடிவங்கள் மற்றும் மதிப்புகளில் கிடைக்கின்றன. ஒரு கடிதத்தில் அல்லது பார்சலில் அஞ்சல் வில்லை ஒட்டப்படும் போது அது அஞ்சல் அலுவலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது இலக்குக்கு அனுப்பப்படும். அஞ்சல் வில்லைகள் அஞ்சல் வரலாற்றில் ஒரு முக்கிய பகுதியாகும். மேலும் அவை சேகரிப்பாளர்களிடையே மிகவும் பிரபலமாக உள்ளன. அவை தனிப்பட்ட முறையில் தயாரிக்கப்பட்டவை அல்லது குறிப்பிட்ட நிகழ்வுகளை குறிக்க வெளியிடப்படலாம். சுருக்கமாக, அஞ்சல் வில்லைகள் அஞ்சல் சேவையை பயன்படுத்துவதற்கான கட்டணத்தை செலுத்தியதற்கான சான்றாக செயல்படுகின்றன. மேலும் அவை கடிதங்கள் மற்றும் பார்சல்களில் ஒட்டப்படுகின்றன. அதற்கு அடுத்தபடியாக நீதிமன்ற வில்லை, Court stamp. இந்த ஸ்டாம்ப்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், அது மட்டும் அல்லாமல் இன்னும் எண்ணற்ற மதிப்புகளில் கோர்ட்டுகள் ஸ்டாம்ப் இருக்குது. இவைகள் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்ற விஷயங்களை பார்க்கலாம். நீதிமன்ற வில்லைகள் நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்படும் ஆவணங்கள் மற்றும் மனுக்களின் மீது ஒட்டப்படும் ஒரு வகையான கட்டண முத்திரையாகும். இவை நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கான கட்டணத்தை செலுத்துவதை குறிக்கின்றன. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், ஒரு வழக்கு அல்லது மனு தாக்கல் செய்யும் போது அதற்கான கட்டணத்தை செலுத்தியதற்கான ஆதாரமாக நீதிமன்ற வில்லைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நீதிமன்ற வில்லைகள் எதற்கு பயன்படுத்தப்படுகின்றன? கட்டணம் செலுத்துதல். நீதிமன்ற வில்லைகள் நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்படும் ஆவணங்கள் மற்றும் மனுக்களுக்கான கட்டணத்தை செலுத்துவதை குறிக்கின்றன. ஒவ்வொரு வகையான மனு மற்றும் ஆவணத்திற்கும் வெவ்வேறு கட்டணங்கள் உள்ளன மற்றும் அந்த கட்டணத்தை செலுத்துவதற்கு நீதிமன்ற வில்லைகள் பயன்படுத்தப்படுகின்றன. சட்டப்பூர்வமான தன்மை. நீதிமன்ற வில்லைகளை ஒட்டுவதன் மூலம் அந்த ஆவணங்கள் மற்றும் மனுக்கள் சட்டப்பூர்வமானவை என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இது நீதிமன்ற நடைமுறைகளை முறைப்படுத்துவதற்கும் ஒரு வழக்கு அல்லது மனுவை சட்டப்பூர்வமாக பதிவு செய்வதற்கும் உதவுகிறது. ஆவணங்களின் சரிபார்ப்பு. நீதிமன்ற வில்லைகளை பயன்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் மற்றும் மனுக்களில் ஏதேனும் போலியானவை உள்ளதா என்பதை கண்டறிய முடியும். நீதிமன்ற நடவடிக்கைகளின் பதிவு. ஒவ்வொரு நீதிமன்ற வில்லைகளும் தாக்கல் செய்யப்பட்ட தேதியுடன் பதிவு செய்யப்படுவதால் அது எந்த தேதியில் தாக்கல் செய்யப்பட்டது என்பதை அறிய உதவுகிறது மற்றும் அது ஒரு ஆவணத்தின் சட்டப்பூர்வமான பதிவாக அமைகிறது. சுருக்கமாக, நீதிமன்ற வில்லைகள் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு சட்டப்பூர்வமான தன்மை மற்றும் கட்டணத்தை செலுத்துவதற்கான ஆதாரமாக பயன்படுகின்றன. தம்பி, இதெல்லாம் இருக்கட்டும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயோ, ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயோ, வட்டாட்சியர் அலுவலகத்திலேயோ, கிராம நிர்வாக அலுவலகத்திலோ அல்லது மற்ற அலுவலகங்களில் வெள்ளத்தாளில் எழுதி கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு நீதிமன்ற வில்லையை ஒட்ட வேண்டுமா? அது பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்கள் என்று தானே தாங்கள் கேட்பீர்கள் என்று எனக்கு தெரியும். அது பற்றிய வீடியோக்களை அடுத்த பதிவில் பதிவு செய்யப்படும். பார்த்து பயன்பெறுங்கள்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.